செய்யுளில் விகாரம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைப்பு இருக்குது. அதாவது ஒரு பொய்ட்டிக்கல் சேஞ்சஸ் அப்படிம்பாங்க. ஒரு கற்பனையும் உணர்ச்சி கொண்ட பாடல்களை கவிஞன் புனையும் பொழுது சொற்களை ரொம்ப அழகாக எடுத்து போவான். எதுகை, மோனை இப்படியெல்லாம் சொல்லி வாசகர்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்ட செய்வான். ஒரு சில இடங்களில் சொற்களை நீட்டவும் செய்வான், சொற்களை குறுக்கியும் சொல்லுவான், சொற்களை வேறு எழுத்தாகவும் மாற்றுவான், வேறு எழுத்துக்களை சொற்களாக மாற்றுவான். இது கவிஞனுக்கே உள்ள ஒரு ஃப்ரீடம், ஒரு சுதந்திரம். அதில் தான் இந்த செய்யுள் விகாரம் அப்படிங்கிறது வருது. இப்போது விகாரங்கள் செய்யுளுக்கே உரியது தான். இது உரைநடையில் வராது. விகாரங்கள் அப்படிங்கிறது உரைநடையில் வராது. அதனால் செய்யுளுடைய விகாரம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 9 வகைப்படும். 9 வகை இருக்குது. 9 வகை செய்யுளுடைய விகாரம் 9 வகை இருக்குது. இதில் முதல் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வலித்தல் விகாரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வலித்தல் விகாரம், அதாவது வலித்தல்னா வல்லினம் அப்படின்னு அர்த்தம். இப்போ சொல்லில் மென்மையாக ஒலிக்கும் மெல்லின எழுத்தை மாற்றி வல்லின எழுத்தை சேர்க்கிறது. இப்போ உதாரணமாக சிலம்பு கூட்டல் அதிகாரம், அதிகாரம் சிலம்பதிகாரம் தானே வரணும். எப்படி வந்திருக்கணும்? சிலம்பதிகாரம் அப்படின்னு வந்திருக்கணும். அந்த இம்முக்கு பதிலாக இப்பு போடுறான் இல்லையா, சிலப்பதிகாரம் அப்படின்னு போடுறான் இல்லையா, அதுதான் அந்த இம்முக்கு பதிலாக இப்பு போடுறது இல்லையா. இம்முங்கிறது மெல்லினம். மெல்லினம் வர வேண்டிய இடத்துல அங்கு ஒன்று சேர்கிற போது வல்லினம் வருது இல்லைங்களா, அதுதான் வலித்தல் விகாரம். சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலம்பதிகாரம்னு சொல்ல பதிலாக சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் என்னது உங்களுக்கு வலித்தல் விகாரம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது மெல்லினம் வர வேண்டிய இடத்துல வல்லினத்தை சேர்க்கிறது. இப்போது ஊன்று கூட்டல் கோல், ஊன்றுகோல் அப்படின்னு வரலாம், ஊற்றுகோல் அப்படின்னு வரும், ஊற்றுக்கோள் அப்படின்னு வரும்.
ஊற்றுக்கோள் அப்படின்னு வரும். திருக்குறளில் வருது. அப்போது ஊன்றுகோள் அப்படிங்கிற இடத்துல ஊற்றுக்கோள் என்று வருது. அந்த இன்னு வர வேண்டிய இடத்துல இரு வருது. இன் என்பது மெல்லினம், இரு என்பது வல்லினம். அப்போ அது வலித்தல் விகாரம். குரங்கினம் அப்படின்னு வருது. இப்போ குரங்கு கூட்டல் இனம், குரங்கு கூட்டல் இனம். இப்போ குரங்கினம் தானே வரணும், ஆனால் குரக்கினம்னு வரும். செய்யுள்ள இந்த இக்குக்கு பதிலாக இங்கு வரும், குரக்கினம் அப்படின்னு வரும். தேவாரத்தெல்லாம் குறைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கு என்பது மெல்லினம், இக்கு என்பது வல்லினம். அப்போது சொல்லில் வந்து மென்மையாக ஒலிக்கும் மெல்லினத்தை எழுத்தை மாற்றி வல்லின எழுத்தாக அமைப்பது தான் வலித்தல் விகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து மெலித்தல் விகாரம். இது அப்படியே மாறி வரும். அடுத்து வந்து மெலித்தல் விகாரம். மெலித்தல் விகாரம் என்பது என்ன அப்படின்னா, வன்மையாக ஒலிக்கும் இடத்துல மெல்லினமாக மாற்றுறது, மெல்லினமாக மாற்றுறது. அடுத்து மெலித்தல் விகாரம் 2. இப்போ உதாரணமாக புத்தி அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிறோம் இல்லையா? செய்யுள்ள அதை புந்தி அப்படின்லாம் வரும். அப்போ எத்துக்கு பதிலாக எந்து போட்டு எழுதுறது. எத்து என்பது வல்லினம், அதுக்கு பதிலாக எந்து போடுறாங்க. அப்போ மெல்லினமாக போடுறாங்க. அப்போ அது மெலித்தல் விகாரம். இப்போ தட்டை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தட்டை, தட்டைன்னா என்ன? அந்த கிளி குருவி எல்லாம் ஓட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. அதை செய்யுள்ள வந்து தண்டைன்னு வரும். அதை செய்யுள்ள தண்டைன்னு வரும். அப்போ இன்ட்டு என்ற வல்லினத்து வருவதில் இன் என்று மெல்லினம் வருது. இது மெலித்தல் விகாரம். வல்லினம் வர வேண்டிய இடத்துல மெல்லினம் போட்டால் மெலித்தல் விகாரம், மெல்லினம் வர வேண்டிய இடத்துல வல்லினம் போட்டால் வலித்தல் விகாரம். அதை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது அதுக்கடுத்து மூணாவது நீட்டல் விகாரம். நீட்டல் விகாரம். இப்போ குறில் எழுத்தை வந்து நெடில் எழுத்தாக மாற்றி சொல்கிறது. அது வந்து செய்யுளுக்கு ஒரு அழகு கூட்டுவதற்காக. இப்போ நிழல் அப்படின்னு சொன்னால் உண்மையான வார்த்தை, ஆனால் செய்யுள்ள நீழல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீழல். அப்போ நீ என்ற குறில் நீ என்ற நீண்டு ஒலிக்கும், அது நீட்டல் விகாரம். இப்போ பொழுதுன்னு சொல்கிறோம் இல்லையா?
பொழுது அப்படிங்கிறது செய்யுள் எப்படி சொல்கிறாங்க? பொழுதும்பாங்க. பொழுது, இந்த போ என்ற குறில் போ என்ற நெடிலாக மாறி நீட்டல் விகாரம் மாறும். இப்போ மக்கள் அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம். ஆனால் அங்கே எப்படி மாறும்? மாக்கள், மாக்கள் அப்படின்னு செய்யுள்ள சொல்கிறாங்க. அப்போ மா என்ற குறில் மா என்ற நெடிலாக மாறுகிற போது அது நீட்டல் விகாரமாக மாறுகிறது. அதே நீட்டல் விகாரத்து போல் குறுக்கல் விகாரம் இருக்குது. அடுத்து என்னது? குறுக்கல் விகாரம். குறுக்கல் விகாரங்கிறது என்ன அப்படின்னாக்கா, நீண்டு ஒலிக்க வேண்டிய வார்த்தையை அல்லது எழுத்தை குறுகி ஒலிக்கக்கூடிய விகாரம் குறுக்கல் விகாரம் அப்படின்னு பேர். 4 வந்து குறுக்கல் விகாரம், குறுக்கல் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உதாரணமாக இப்போ பாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து செய்யுள்ள பார்த்தீங்கன்னா பதம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பா என்ற நெடில வந்து ப என்ற குறிலாக சொல்லுவாங்க. இப்போ தீயேன் அப்படின்னு சொல்கிறோம். தீயேன் அப்படிங்கிறது இந்த தீ என்ற நெடில் தீயேன் என்று குறிலாக சொல்லுவாங்க. குறுக்கல் விகாரம். இங்கே பாரம் அப்படிங்கிறத கூட பரம் என்று சொல்கிறது உண்டு. பாரம் என்ற அந்த பாவனாவை பரம் என்று சொல்வது உண்டு. இதெல்லாம் நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை குறுகி ஒலிக்க வச்சு குறுக்கல் விகாரமாக மாறும். அப்போ குறுக்கல் விகாரம் அப்படின்னு வந்தாக்கா அடுத்து என்ன வரலாம்? நீட்டல் விகாரம் வரலாம் இல்லையா? சாரி, விரித்தல் விகாரம் வரலாம். அடுத்து விரித்தல் விகாரம். விரித்தல் விகாரத்துக்கும் நீட்டல் விகாரத்துக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இப்போ சொல்லில் இல்லாத ஒரு எழுத்தை சேர்க்கிறது தான் விரித்தல். நீட்டலுங்கிறது குறியில் வந்து நெடிலாக மாற்றுறது, அதுதான் நீட்டல் விகாரம். விரித்தல் விகாரங்கிறது என்னென்னா ஒரு எழுத்தையே சேர்க்கிறது. இப்போ உதாரணமாக விளையுமே, விளையுமே அப்படின்னு சொன்னால் போகிறோம். ஆனால் எப்படி செய்யுள்ள சொல்லுவாங்க? விளையுமே, விளை எப்படி சொல்லுவாங்க? யு இம்மே அப்படின்னு சொல்லுவாங்க. இம்மை சேர்ப்பாங்க. விளையுமே. இப்போ சொல்லுமே அப்படின்னு சொன்னால் போகிறோம், சொல்லுமே அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் செய்யுள்ள எப்படி சொல்லுவாங்க? சொல்லுமே, சொல்லு இம்மே அப்படின்னு இம்மை சேர்ப்பாங்க. இதுதான் விரித்தல் விகாரம். ஒரு எழுத்தை சேர்க்கறது. ஒரு மனித பிறவி அப்படின்னு வச்சுங்களேன், மனித பிறவி அப்படின்னு வச்சுங்களேன், அது எப்படி சொல்லுவாங்கன்னா மனித்த பிறவின்னு எழுதுவாங்க. மனிதங்கிறத மனித்த, இந்த இடத்துல இத்து சேர்த்துருவாங்க. இத்த மனித்த பிறவி, திருநாவுக்கரசருடைய தேவாரத்தில் வரும் மனித்த பிறவி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விரித்தல் விகாரம். நீட்டல் விகாரம்னா என்ன? குறில் எடுத்து நீண்டு வெளிச்சம்னா அது நீட்டல் விகாரம். நிழல் நீழல், பொழுது பொழுது, நடத்தினான் நடாத்தினான், மக்கள் மாக்கள், இது நீட்டல் விகாரம். விரித்தல் விகாரங்கிறது ஒரு எழுத்தை சேர்க்கிறது. விளையுமே விளையுமே, சொல்லுமே சொல்லுமே, மனித பிறவி மனித்த பிறவி அப்படின்னு சொல்கிறது. அதுக்கடுத்து தொகுத்தல் விகாரம். தொகுத்தல் விகாரங்கிறது என்னென்னா, தொகுத்தல் அப்படின்னாவே ஒரு எழுத்தை வந்து குறைக்கிறது, அது தொகுத்து சம்மிங் பண்ணுறது, சம்மப் பண்ணுறது. அதாவது ரொம்ப விரிவாக இல்லாமல் எழுத்துக்களை வந்து குறைத்து அதுக்கான பொருளை வந்து சரியாக உணர வைக்கிறது தான் என்ன அப்படின்னாக்கா நமக்கு தொகுத்தல் விகாரம். 6 தொகுத்தல் விகாரம். தொகுத்தல் விகாரம். இப்போது கண்ணீர் அப்படின்னு வருது இல்லைங்களா? கண்ணீர் அப்படின்னு வருது இல்லையா? அதை கணீர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கணீர் இங்கே என்ன இருக்காது, என்ன எடுத்துருவாங்க, கணீர். இப்போ சொன்னான் அப்படின்னு வச்சுங்களேன், சொன்னான் அப்படிங்கிற வார்த்தையை சொனான் அப்படின்னு சொல்லுவாங்க. சொனான் அப்படின்னு சொல்கிறது. இப்போ தொழாதாள் அப்படிங்கிற வார்த்தை வச்சுங்க. தொழாதாள் அப்படிங்கிற வார்த்தையில் தான் நமக்கு என்ன சொல்லுவாங்க? தொழாள், தெய்வம் தொழாள்னு சொல்கிறாங்க இல்லையா? தொழாள். இங்கே தாவை எடுத்துடுறாங்க, இங்கே என்ன எடுத்துறாங்க. அப்போது தொகுத்தல் அப்படின்னா அதில் உள்ள எழுத்தை எடுத்து அதில் உள்ள எழுத்தை குறைத்து அதே பொருளை கொடுக்கக்கூடிய ஒன்று. இப்போ நம்ம கூட செயலாளர், செயலாளர் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. அதை நம்ம இப்படி தொகுத்து என்ன பண்ணுறோம்? செயலர்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான் தொகுத்தல் விகாரம் அப்படிங்கிறது நம்ம தெரியணும். அடுத்து 7, இந்த விகாரத்தில் ஏழாவது என்னன்னாக்கா குறை. முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறை அப்படின்னு குறை வந்து சொல்லுவாங்க. எப்படின்னா 7 முதல் குறை, இதுவும் விகாரம்தான், முதல் குறை. இப்போது தாமரை அப்படின்னு வார்த்தை இருக்குது, அதை மறை அப்படின்னு சொல்லுவாங்க. தாமரை அப்படிங்கிறது மறைன்னு மாறும். மறைனா மான்னு ஒரு அர்த்தம் இருக்குது. தாமரை அப்படிங்கிற வார்த்தையை மறை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, தாமரைங்கிற பொருளோடு அது வந்துச்சு அப்படின்னா அது முதல் எழுத்து குறைபாடோடு வந்ததுனால அது முதல் குறை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 8 வந்து இடைக்குறை. இடைக்குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையில் உள்ள எழுத்து இல்லாமல் போகும். இப்போ வந்து ஓந்தி அப்படின்னு உள்ள வார்த்தையை ஓதி அப்படிம்பாங்க. அதே போல் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இல்லை அப்படிங்கிறத வந்து இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடையில இருக்கக்கூடிய எழுத்து இல்லாமல் போகிறது. முதல்ல இருக்கக்கூடிய எழுத்து இல்லாமல் போனால் முதல் குறை, இடையில உள்ள எழுத்து இல்லாமல் போனால் இடைக்குறை. கடைக்குறைங்கிறது, கடைக்குறை அப்படிங்கிறது கடையில் இருக்கக்கூடிய அதை கடைசியில் இருக்கக்கூடிய வார்த்தை இல்லாமல் போகிறது. இப்போ நீலம் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது, ஆனால் அதை நீல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இம்மு வந்து அங்கே இல்லை. வானம் அப்படி இருக்குது இல்லையா? வானம் இருக்குது, அது கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க? வான் அப்படிங்கிறாங்க. எங்கே அங்கே என்ன இல்லை? அந்த இம்மு அங்கே இல்லாமல் போகுது, வான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது கடையில் உள்ள எழுத்து, கடைசியில் உள்ள எழுத்து இல்லை. இப்போ வந்து நிலவு அப்படிங்கிற வார்த்தை இருக்குது, அது எப்படி சொல்லுவாங்க? நிலா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது கடைசியில் உள்ள எழுத்து மறைஞ்சு போனால், அது குறைஞ்சி போனால் அது கடைக்குறை. இடையில் உள்ள எழுத்து குறைஞ்சி போனால் அது இடைக்குறை. முதல்ல உள்ள எழுத்து குறைஞ்சி போனால் அது முதல் குறை.
அதை என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எனவே செய்யுள்களை கவிஞர்கள் அழகாக எழுதுகிற போது எப்படி எதுகை, மோனை, ஏய்வு, உவமை போன்ற அணிகளை வைத்து எழுதுகிறாங்களோ, இலக்கண அமைப்புகளை வைத்து எழுதுகிறாங்களோ, அதே போல் விகாரங்களும் செய்யுளுக்கு அழகை கொடுக்கக்கூடிய ஒன்று தான். அது 9 வகையான விகாரங்கள் நம்முடைய தமிழ் செய்யுளில் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி. மீண்டும் பார்ப்போம்.